அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. முதல்ல கடந்த வார கதை நேரத்தில் நாம பார்த்த Isaac Asimov அவர்களது ப்ரொஃபஷன், அந்த கதையை பற்றின என்னுடைய கருத்துக்கள். சரி, இன்னைக்கு இந்த ஏஐ பற்றி இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கின்றன. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்ட்ரீமில் இது பாருங்க, அவங்க வந்து அப்படியே மனுஷங்களை எல்லாம் தூக்கி சாப்பிட்ருவாங்க, உலகத்தையே ஏஐ அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்துடும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் இந்த எக்ஸ்ட்ரீமில் அது பாருங்க, அந்த ஏஐ எல்லாம் சும்மாங்க, மனுஷனுக்கு முன்னாடி ஏஐ எல்லாம் நிற்க முடியாது, அப்படியே சும்மா ஊன்னுவாங்க. அதுக்கப்புறம் வேற வழியில் ஏஐலாம் அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்லாம் கிடையாது, அதெல்லாம் நம்ம ஃபூல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க. பட் ரெண்டு பேர் சொல்கிறதுலையும் ஒரு அளவுக்கு உண்மை இருக்கின்றது நண்பர்களே. அறிவை கொடுக்கும் கனியை புசிக்காதே அப்படின்னு மனுஷனுக்கே சொல்லும்போது இந்த அறிவை மெஷின் கிட்ட கொடுக்கறது எவ்வளோ டேஞ்சரஸ் அப்படின்றதை இன்னைக்கு யாரும் புரிஞ்சிக்கல. சமீபத்தில் அந்த மால்ட் புக் அப்படின்னு புதுசாக ஒன்று கிளப்பி விட்ருக்காங்க. இந்த பாட்ஸ் இருக்கு இல்லையா, ஏஐ பாட்ஸ், இதுங்கெல்லாம் சேர்ந்துட்டு நம்ம அந்த சோஷியல் மீடியா சைட் கிரியேட் பண்ணுற மாதிரி அதுங்க எதையோ ஒன்று கிரியேட் பண்ணி அதில் அவங்க வந்து ஏதோ நம்மள மாதிரியே போஸ்டிங் போடுறது அப்படி இப்படின்னு வச்சு இதை வந்து மனுஷங்க பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது, பார்த்தீங்களா அந்த மனுஷ பையில வந்து நம்ம பேசுகிறதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறாங்க, நாம் என்னவோ அவங்களுக்கு பயந்து ஒழிஞ்சிட்டு இருக்க மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க, நாம் ஒன்றும் பயந்து ஒடியலை, இப்படின்லாம் வந்து கமெண்ட் போட்டிருக்குதுங்க. இது வந்து உலக அளவில் ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான சேட் பாட்ஸ் அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறது அப்படின்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து 2014 அந்த காலகட்டத்திலேயே ஒரு சில நிறுவனங்கள் ஆரம்பித்தாங்க. எதுக்காகனா அந்த கஸ்டமர்ஸோட டீல் பண்ணுறது அப்படின்றதுக்காக, அந்த டேலண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காக. எல்லாம் இங்கிலீஷில் தான் பேசணும், அப்படித்தான் இவங்க வந்து அதை டிஃபைன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் கொஞ்ச காலத்தில் அந்த சேட் பாட்ஸ் வந்து அதுங்களே வந்து ஏதோ ஒரு இந்த குறியீடு சமிஞ்ஞைன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி they develop their own language and அந்த லாங்குவேஜில் பேச ஆரம்பிச்சிடுச்சான். என்னடா ஒன்றும் பேசாமல் சைலண்டாக இருக்கேன்னு பார்த்தா அதுங்களுக்குள்ள அது பேசிகிட்டு இருக்கு. அதனால் வந்து அந்த ப்ரோக்ராமையே கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. பட் அந்த நிறுவனத்தை கேட்டப்போ அது அப்படி இல்லை, வேற சில பிரச்சனைகள், ஃபண்டிங், அதனால் அதை நிறுத்தினோம், மற்றபடி இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு தான் கதை சொல்லுவாங்க. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போது அறிவு அப்படின்றது வந்து ஒவ்வொன்றத்தையும் நாம் யோசித்து தெரிஞ்சிருக்க முடியாதுங்க. உதாரணத்துக்கு புவியீர்ப்பு விசை அப்படின்னா இது ஏற்கனவே நியூட்டன் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். அதை நம்ம உள் வாங்கிட்டு அதுக்கு மேலே அடுத்த ஸ்டெப் போகிறத பற்றி தான் பார்க்கணும். ஆனால் புவியீர்ப்பு விசையிலேருந்து 1 + 1 2 அப்படின்றதுலேருந்து எல்லாமே வந்து ஒரு மனுஷன் தானாக கண்டுபிடிச்சி தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவனுடைய ஆயுட்காலத்தில் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நமது அறிவியல் முன்னேற்றங்கள், கண்டுபிடிப்புகள் எல்லாமே ஏற்கனவே அடித்தளம் போட்டிருக்காங்க. அது மேலே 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 படிக்கட்டை மற்றவங்க போட்டு போயிருக்காங்க. அந்த டாப்பில் இருக்க படிக்கட், அதாவது எல்லாவற்றையும் நாம் கற்று தெரிந்து கொண்டால் அங்கேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம்.
அதே சமயத்தில் இது வரைக்கும் மனுஷன் வந்து கண்டுபிடிச்சிருக்கின்ற விஷயங்கள், அதுக்கப்புறம் தேடி வைத்திருக்கின்ற அறிவு எல்லாத்தையும் ஒரு மனுஷனால் கிரகிச்சிக்க முடியுமானா அது சான்ஸே கிடையாதுங்க. அதுக்கு தான் ஔவையார் சொன்னாங்க, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு. இப்படி யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் இன்னி வரைக்கும் அந்த மனிதன் தேடி வைத்திருக்கின்ற அறிவு செல்வங்கள் எல்லாத்தையும் அவனுடைய ஆயுட்காலத்தில் ஒரு 20 வயசு 22 வயசுக்குள்ளேயே அவன் கற்றுக்கினான் அப்படின்னு சொன்னால் அப்போது அவனுடைய கெப்பாசிட்டி அப்படின்றது பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் நம்ம தேடி வச்சிருக்க அறிவை எல்லாம் ஒரு மனுஷனால் அவனுடைய லைஃப் டைமில் கற்றுக்க முடியுமான்னா சான்ஸே கிடையாது. பட் இந்த பிரச்சனை அந்த ஏஐக்கு கிடையாது. இது வரைக்கும் நாம் கண்டுபிடிச்சி வச்சிருக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நேனோ செகண்ட் பைக்கோ செகண்டில் அதால் ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ இதை தான் சொன்னேன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு புத்திசாலியாக இருப்பான், அவனால் என்னெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னும் போது அதையே ஒரு மெஷின் ஏஐ இது வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். சொல்லப்போனால் மனுஷனோட ரொம்ப வேகமாக ஆக்சஸ் பண்ண முடியும், பல விஷயங்களை ஆக்சஸ் பண்ண முடியும். அப்படின்னும் போது அதனால் புதுசு புதுசாக எதை ஒன்றா கண்டுபிடிக்க முடியும். இன்ஃபேக்ட் 2016 நான் போட்ட அந்த ஏஐ வேதாளம், அக்மெண்டட் இன்டெலிஜென்ஸ், அந்த நாடகத்துடைய க்ரக்ஸே இதுதான். இது வந்து ஒரு குழந்தை கையில் அது என்னன்னு தெரியாமல் நம்ம துப்பாக்கியை கொடுத்தா மாதிரி இருக்குது ஏஐ அப்படின்றது. இன்றைக்கி வந்து கரெக்டுங்க, இது வந்து மனுஷனுடைய முன்னேற்றத்துக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு கண்டுபிடிப்பிலும் நல்லதும் இருக்குது, தீயதும் இருக்குது. அதை யார் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்தது தான். துப்பாக்கி பாதுகாப்புக்காக அப்படின்னு ஒரு காலத்தில் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த துப்பாக்கி கிட்டேருந்து பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கோம். சரி, இந்த வார கதை நேரம் மனசுலோனி மர்மமு தெலுசுக்கோ. இது வந்து அந்த உலக புகழ்பெற்ற சிறுகதைகள் சீரீஸ்லேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இன்னைக்கு வந்து சேலம் ஜோசியருக்காக எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஒரு கதையை ப்ரெசென்ட் பண்ணுற நண்பர்களே. ஆஸ் யூஷுவல் இந்த கதை வந்து இருவேறு காலகட்டங்களில் நடக்கக்கூடியது. மொத்தமே 4 கேரக்டர்ஸ் தான். ஒரு கேரக்டர் ஆஸ் யூஷுவல் அந்த நேம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அருண், அவனுடைய மனைவி வித்யா, அந்தாண்ட பக்கம் ரகு, சுதா. வித்யா டெலிஃபோனில் கொஞ்சம் கோபமாகவே பேசிகிட்டு இருக்கா. நான் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு லீவ் போடு, நம்ம எங்கேயாவது மூணார் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னால், ஐயோ இல்லை இல்லை ஆஃபீஸில் லீவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ 10 நாளாக நீ லீவு போட்டிருக்க, எங்கே போகிற என்னன்னு என்கிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லலை. ஆமாம், நீ கும்பகோணத்துக்கு எதுக்கு போன, ஏன் என்கிட்ட சொல்லலை?
இல்லை அது வந்து இந்த பார், என்ன காரணம் ஒன்றா இருக்கட்டும், என் ஃப்ரெண்டு அங்கேருந்து கூப்பிட்டு என்னை கேட்குறா, பாமா என்ன வித்யா கும்பகோணம் வந்திருக்கேன், நீ எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்றா. நான் திரு திருன்னு முழிக்கிறேன், நான் எங்கே கும்பகோணம் வந்தேன் அப்படின்னா, ஏய் உங்கள் ஹஸ்பண்டை பார்த்தேனே நான் மார்க்கெட்டில் அப்படின்றான். இல்லை அது அவர் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு நான் பேசி சமாளித்தேன். நீ எங்கே போகிறேன்னு கூட என்கிட்ட சொல்ல மாட்டியா? இல்லை வித்யா அது இது சொல்கிறேன். சரி எப்போ வர கும்பகோணத்துலேருந்து? இல்லை நான் கும்பகோணத்தில் இல்லை. இல்லையா? இது நான் சென்னை வந்துட்டேன். சென்னை வந்துட்டியா? எப்போ வந்த? அது 4 நாள் ஆச்சு. Are you joking? Chennai வந்து 4 நாள் ஆச்சுன்ற இன்னி வரைக்கும் வீட்டுக்கு வரல, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? வித்யா அது நான் நேராக வந்து சொல்கிறேன், நான் கிளம்பிட்டே இருக்கேன். ஓ இப்போ நான் ஃபோன் பண்ணி கேட்ட உடனே கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு கதை சொல்கிறேன், இல்லாட்டா இன்னும் எத்தனை நாள் ஆனாலும் நீ வந்திருக்க மாட்டே அப்படி தானே? எங்கே தங்கி இந்த 4 நாள் சென்னையில் அப்படின்னா வீட்டுக்கு வர முடியாமல் அவ்வளோ உனக்கு கம்பல்ஷன்? வித்யா நான் எதுவாக இருந்தாலும் நேராக பேசுகிறேன், எனக்கு கேப் வந்துடுது, I'll call you back. வித்யாவுக்கு என்ன கேட்குறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக இன்னொரு கேள்வியும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா, பழைய காதலியை பார்க்க போயிருக்கியா அப்படின்னு. ஆனால் அதை ஓப்பனாக கேட்டுட்டா அவன் ஆமான்னு சொல்லிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயமும் கூடவே இருக்கு அவளுக்கு. ஒரு 1/2 an hour இருக்கும் கேபில் வந்து இறங்கிட்டான். வித்யா கதவை திறந்துட்டு ஒன்றும் பேசாமல் வந்து சோஃபாவில் உட்காந்துட்டான். ஆனால் இவன் அவள் என்ன மூடில் இருக்கா அப்படின்றத பற்றிலாம் கவலையப்படலை. அப்போ ஒரு வழியாக போன காரியம் முடிஞ்சுது அப்படின்னு ரொம்ப ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு இருக்கான். நான் ஒன்று கேட்கணும் அருண். கேளு, இதில் என்ன இருக்கு? இல்லை நீ கும்பகோணம் எதுக்கு போன? அது இந்த பார், தயவு செஞ்சு நீ ஏதாவது கதையை சொல்லி என்னை இன்னும் ஹர்ட் பண்ணிடாத, நான் ஓப்பனாகவே கேட்குறேன். ஏதோ பழைய காதலியை தேடி போனதா சொல்கிறாங்க. ஏய் யார் சொன்னா உனக்கு? அப்போ அது நிஜம்தான் நான் சொன்னதெல்லாம்? இல்லை அப்படி எதுவும் இல்லை, என்ன நீ கண்டபடி உளர்ற, இப்படி கேட்பேன்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனால் யார் சொன்னான்னு கேட்குறேன்னா அப்போ நிஜம்தானா அது? ஏ நிஜம்தான் வித்யா, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன். சரி, since you have started the subject, இது பாரு, இது வந்து ஒரு 25 வருஷம் பின்னாடி போனோம். எதுக்கு? இல்லை நான் எதுக்கு போனோன்ற? ஏய் அது என்ன விஷயம்னு உனக்கு தெரிஞ்சுக்க வேணாமா? இதே மாதிரி நான் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு வந்து ஒரு லவர் இருந்தான், நான் அவனை போய் பார்க்க போனேன் அப்படின்னு சொன்னால் நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவேன்? ஏய் என்ன இந்த மாதிரிலாம் பேசுகிற, எனக்கு கோபம் வரும். அதாவது வித்யா, இன்னிலேருந்து ஒரு 25-26 வருஷத்துக்கு முன்னாடி போகலாமே. அப்போது அங்கே ஒரு 25 வயசு பையன், அப்போ தான் வந்து ஃப்ளூட்டெல்லாம் கற்றுண்டு நல்லா வாசிப்பான். சபாவில் சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். 1-2 சபாவில் அப்படி கிடைக்கிறது. அதுக்கப்புறம் சில கோவில்கள்லாம் வந்து வாசிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கிறது. அப்போது அவன் வீட்டுக்கு எதிர்த்த வீடில், அது ஒரு ஸ்கூல் வாத்தியார் வீடு, அந்த மே மாதம் லீவுக்கு கும்பகோணத்துலேருந்து அவள் சொந்தக்கார பொண்ணு வந்து இங்கே சென்னைக்கு வந்திருக்கா. அப்போ எதேச்சியாக அந்த பொண்ணு வந்து எதிர்த்த வீட்டிலேருந்து, ஏன்னா இவன் வந்து அப்பப்போ ரூமில் உட்காந்துட்டு சாதகம் பண்ணிட்டு இருப்பான் ஃப்ளூட்டில். அதை கேட்ட உடனே அவளுக்கு வந்து என்னவோ தெரியல ஒரு ஈர்ப்பு. அது யார் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து கதவை தட்டுறா. இவன் போய் கதவை திறக்கிறான். முதல் தடவையாக ரெண்டு பேரும் பார்க்குறா. என்னவோ தெரியல அவனுக்கு வந்து பார்த்த உடனே அவன் மேலே ஒரு மாதிரியான ஒரு அட்ராக்ஷன். அது ஃபேட்டல் அட்ராக்ஷனா என்ன அப்படின்னு எனக்கு தெரியாது. என்ன வித்யா கேட்டுன்னு இருக்கியா? ஆ, கேட்டுன்னு தானே இருக்கேன், கேட்டு தானே ஆகணும், என்ன பண்ணுறது? இல்லை இது பாரு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வரும் பாரு. அப்போது நீ யார் அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை இந்த புல்லாங்குழல் அப்படின் போது அவன் நான் தான் வாசித்தேன் அப்படின்றான். அவளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு அருமையான இது நான் கேட்டதே இல்லை, எனக்காக கொஞ்சம் வாசிக்க முடியுமா அப்படின்றான். பரவாயில்ல, அதனால் என்ன, உண்மையான ஒரு ரசிகருக்காக வந்து நான் தாராளமாக வாசிக்கிறேன் அப்படின்ட்டு அவனும் உட்காந்து வாசிக்க ஆரம்பித்தான். இவனும் வந்து இந்த கீர்த்தனையை வாசிங்கோ அந்த கீர்த்தனையை வாசிங்கோ அப்படின்றான். அவனும் அதுக்கேற்ற மாதிரி வாசிச்சுன்னு இருக்கான். அது ஒரு ரெகுலர் ஃபியூச்சர் ஆகிடுது. டெய்லி வந்து அவன் ஃப்ரீயாக இருக்கும்போது இவன் வருவா, எனக்கு வந்து நகுமோமோ வாசிச்சு காமிங்கோ அப்படின்வா. அதுக்கப்புறம் வந்து மனசுலோ நீ வாசிச்சு காமிங்கோ அப்படின்வா. இவனும் வந்து சளைக்காமல் வாசிச்சுன்னு இருப்பான். அப்போது இவனுக்கு வந்து ஒரு சபாவில் சான்ஸ் கிடச்சிருந்தது. ஏதோ வேற ஒரு ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிருந்தது போல இருக்கு. அதனால் சரி சும்மா போகிறத இவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போமே அப்படின்னு கொடுத்துருக்கா. இவளும் வந்து ஃபஸ்ட்டு ரோவில் போய் உக்காந்துட்டு அவன் பாடுறதை அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணி, அவன் நேரமாக என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பத்திரிகையிலேருந்து ஒரு பெரிய விமர்சகர் வேற ஒருத்தர் வந்திருக்கார். வந்துட்டு இவன் ஆஹா ஓஹோன்னு பாராட்டி பத்திரிகையில் எழுதிட்டார். இப்போ அவனுக்கே அவன் மேலே ஒரு நம்பிக்கை வந்துடுது. சரி நம்மாலையும் வந்து சாதிக்க முடியும், சாதிக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு. இதுக்குள்ள அவனுக்கு வந்து சுதாவா, அது யார் அது? ஏ பத்தியா, அதான் அந்த கும்பகோணத்துலேருந்து வந்த பொண்ணுன்னு சொன்னேன் இல்லையா, அவ பேர் நான் சொல்லவே இல்லைல்ல, கரெக்ட், அவ தான் சுதா.
சுதா கிட்ட வந்து தன்னோட காதலை சொல்லணும் அப்படின்னு அவனுக்கு ரொம்ப ஆசை. ஆனால் இவ்வளோ நாளாக அவனுடைய எதிர்காலத்தை பற்றி ஒரு நிச்சயம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து நம்மளாலையும் சாதிக்க முடியும், இப்போ நிறைய சான்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடுது அப்படின்ன உடனே ஆச்சு, இப்போ ஜூன் மாதம் வரப்போகுது, அதுக்கப்புறம் அவ திரும்பி போயிடுவா, அதுக்கு முன்னாடி அவகிட்ட தன்னோட காதலை சொல்லிடணும் அப்படின்ட்டு காத்துட்டு இருக்கான். என்னவோ தெரியல, அன்னைக்கு அவ வரல. இப்போ என்ன யோசிக்கிறான், சரி ரைட்டு, நாமளே வந்து ஏற்ற வீட்டுக்கு போவோம், போயிட்டு இல்லை அந்த சபாவில் வந்து சான்ஸ் கொடுத்துருக்கா, அதான் நான் கொஞ்சம் வாசிக்கலான்னு பார்க்குறேன், நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு கருத்து சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவளை கூப்பிட்டுட்டு வரலாம் அவனோட ரூமுக்கு அப்படின்னு அவள் வீட்டுக்குள்ளே போகிறான். போகும்போது உள்ள ரூமில் வந்து சுதா இருக்கா. அவ யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கா. சரி ரைட்டு, இந்த நேரத்தில் நம்ம போக வேண்டாம் அப்படின்ட்டு அப்படி கொஞ்சம் நாசூக்கா அவன் அந்த ரூமுக்கு வெளில நிற்கிறான். அசிங்கமா இல்லை இப்படி கேட்கறதுக்கு? நான் வந்து அவரை ஒரு குரு மாதிரி நினச்சிட்டு இருக்கேன், அவரை போயிட்டு கல்யாணம் கல்யாணம்னு எப்படி உங்களெல்லாம் இப்படி சீப்பாக யோசிக்க முடிகிறது? இதை கேட்ட உடனே அவனுக்கு கை கால்லாம் அப்படியே ஆட ஆரம்பிச்சிடுது. ஆஹா, அவோ கசின் கிட்ட பேசிட்டு இருக்கா போல இருக்கு, அவோ ஏதோ தமாஷா கேட்டிருக்கா, அதுக்கு இவ பதில் சொல்லியிருக்கா, நல்ல காலம் இது நம்ம காதுல விழுந்ததுனால நாம அசிங்கப்படாம இருந்தோம். அவ முன்னாடி அசிங்கப்படலை அப்படின்னாலும் மனசுக்குள்ள ரொம்பவே அசிங்கப்பட்டான் அவன். அவ சொன்ன மாதிரியே நாம இவ்வளோ சீப்பா போயிட்டோமோ அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு பெரிய அடி விழுந்த மாதிரி இருந்தது. ரூமுக்கு திரும்பி வந்தவன் அவனுடைய துணியெல்லாம் ஒரு பையில எடுத்துட்டான், அவனுடைய அந்த ஃப்ளூட்டையும் எடுத்துட்டான். கிளம்பி காசி பக்கம் போய் இப்போ வித்யா ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிட்டான். ஏ இரு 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 இரு, இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டல்ல? இல்லை இல்லை, இந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாடியே நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டேன். என்னது, இதுக்கு முன்னாடியே என்னை கல்யாணம் பண்ணிட்டியா? அப்போ ஒருவேளை அவன் அவகிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணி அவ ஓகே சொல்லியிருந்தான்னா, அன்னைக்கே கல்யாணம் நடந்திருக்கும். அது எப்படி அந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டல்ல? ஆமா, அப்புறம் எப்படி அந்த கல்யாணம் நடக்கும்? இது என்ன கேள்வி இது? அது முன்னாடியே ப்ரப்போஸ் பண்ணியிருந்தான்னா ரெண்டும் ஒன்றா நடந்திருக்கும், இல்லாட்டா ரெண்டும் தனித்தனியாக நடந்திருக்கும். நீ என்ன சீரியஸாக தான் பேசுறியா? இல்லை என்ன பார்த்தா உனக்கு என்னன்னு தெரியுது? எப்படி ஒரே மேடையில் ரெண்டு பேரையும் நீ கல்யாணம் பண்ணிப்பியா? ஏ லூசு, ஒரே மேடையில் ரெண்டு பேரையுமா? ஒரே மேடையில் இல்லை, ஒரே நாளில் ரெண்டு கல்யாணம். எப்படி? முதல்ல எனக்கு தாலி கட்டிட்டு அவளுக்கு, இல்லாட்டா அவளுக்கு தாலி கட்டிட்டு எனக்கு. ஏ நீ சுத்தமாக லூசு தான், நான் என்னத்துக்கு அவளுக்கு தாலி கட்டுறேன்? அப்புறம் அவளை லவ் பண்ணவன் என்ன ஆவான்? அவளை லவ் பண்ணவனா? அப்போ அது நீ இல்லை, நானா? நான் எங்கே அவளை லவ் பண்ணேன்னு சொன்னேன்? அப்புறம் பழைய காதலியை தேடி போனியான்னு கேட்டால் ஆமாம் கதை சொல்கிறேன்னு ஆரம்பித்தேன். ஓ, இந்த பாரு, நான் எது சொன்னாலும் முழுசாக அதை கேட்டு புரிஞ்சுக்கணும். பழைய காதலின்னு சொன்னேன், என்னோட பழைய காதலின்னு சொன்னானா அப்புறம் அது என் ஃப்ரெண்டு ரகுவோட பழைய காதலி. நீ வந்து உன்னோட காதலியான்னு கேட்டிருந்தா அப்போ நான் சொல்லியிருப்பேன், ஐயா அது என் காதலி இல்லைம்மான்னு. ரகுவா? அது யார் அது? அது இல்லை, அவன் நம்ம கல்யாணத்துக்கு கூட வரல. அதான் நான் சொல்கிற முழுசாக கேளு. இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் அவன் எங்கேயோ நார்த்து பக்கம் போயிட்டான். கிட்டத்தட்ட 25 வருஷம் இங்கே இருக்க யாருக்கும் அவன் எங்கே போனான் என்ன ஒன்றும் தெரியாது. ஆனால் அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான், இனிமே அவனுடைய இசை அப்படின்றது அந்த இறைவனுக்கு மட்டும்தான், மனுஷனுக்கு கிடையாது அப்படின்னு. கோவில் கோவிலாக போயிட்டு வாசிட்டு இருந்திருக்கான். அப்படியே போகிறது, கோவிலில் கொஞ்ச நாள் இருக்கிறது, அங்கே இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒருத்தர் இறைவனுக்கு அந்த இசையால் அர்ச்சனை செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அவரை பாதுகாக்கிறது நம்மளுடைய கடமை அப்படின்னு நினச்சாங்க. அதனால் அவனும் அப்படியே கால்நடையாகவே பல ஊரை சுற்றி இருக்கான். திடீர்னு இத்தனை வருஷம் கழிச்சு அவனுக்கு என்னவோ தோணி இருக்கு, சரி நம்ம ஊர் பக்கம் போயிட்டு அங்கேயும் இருக்கிற கோவிலெல்லாம் போயிட்டு வாசிக்கலாமே அப்படின்னு. இங்கே வந்து இறங்கினவன் முதல்ல சரி நாம் அங்கே தங்கியிருந்தோமே அந்த வீடு அது எப்படி இருக்கு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போனால் என்ன ஆச்சரியம், அந்த வீடில் இவன் ஆக்சுவலாக ஒரு அவுட் ஹவுஸில் தான் தங்கியிருந்தான். அந்த ஹவுஸ் ஓனர் அவனுக்கு வந்து இவனுடைய மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வாடகை கூட வாங்காமல் அவன் அங்கே தங்க வச்சிருந்தார். இவன் திடீர்னு இப்படி ஒரு நாள் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டான் அப்படின்ன உடனே அவர் அந்த அவுட் ஹவுஸை இடிக்கிறதுக்கு சம்மதிக்கலை. இன்ஃபேக்ட் அந்த பழைய வீட்டை வந்து கட்டி ரீமாடல் பண்ணிட்டான் பசங்கள்லாம். பட் இவர் என்ன சொல்லிட்டாரு, இல்லை இல்லை அந்த வீட்டை நீ திறக்கவும் கூடாது இடிக்கவும் கூடாது, அது அப்படியே இருந்துட்டு போட்டோம், என்னைக்கு இருந்தாலும் அவர் வருவார் அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்திருக்கார். அவருடைய நம்பிக்கையும் வீண் போல. இத்தனை வருஷம் கழிச்சு அவன் வந்த உடனே ரொம்ப சந்தோஷமா அவனை கூப்பிட்டு சாவியை கொடுத்து திறக்க சொன்னார். உள்ள போன உடனே அவன் கண்ணுல பட்டது 1997ல கும்பகோணத்திலேருந்து சுதா எழுதியிருந்த அந்த கடுதாசி. போஸ்ட்மேன் இவன் பேரை பார்த்த உடனே அந்த கதவு சந்து வழியா போட்டுட்டு போயிருக்கார். ஆனா 25 வருஷமா அது அந்த வீட்டுக்குள்ளேயே காத்துட்டு இருந்திருக்கு. அந்த லெட்டரை எடுத்து படித்த பிறகுதான் தான் எவ்வளோ பெரிய முட்டாள் அப்படின்னு தெரிஞ்சது ரகு. ஏன்னா அதில் சுதா என்ன எழுதியிருந்தான்னா, நான் வந்து கும்பகோணத்தில் ஒருத்தர்கிட்ட வயலின் கற்றுக்கிறேன், அவருக்கு என்னவோ தெரியல திடீர்னு வந்து என்னை பிடிச்சி போயிட்டு எங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுதான் வந்து எங்கள் அம்மா இன்னைக்கு ஃபோன் பண்ணா, நான் வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சரி இது மாதிரி கல்யாணத்துக்கு பேசின்னு இருக்காளே அப்படின்னு என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட சொல்லிடணும் அப்படின்னு அன்னைக்கு சாயங்காலம் நான் அவங்க ரூமுக்கு வந்தேன். ஆனால் பூட்டி இருந்தது. அப்புறம் அந்த ஹவுஸ் ஓனர் மாமா கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், தெரியலம்மா, எங்கேயோ கையில் பையோட போனால் ஒருவேளை வெளியூரில் ஏதாவது கச்சேரியாக இருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னாரு. எந்த கச்சேரியாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருப்பீங்க, எதுவும் சொல்லலை. சரி, ஏதோ அவசரமாக வந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் காத்துட்டு இருந்தேன், நீங்கள் வரல. அதுக்குள்ளே மே மாதமும் முடிஞ்சிருது. என்னை வந்து ஊருக்கு திருப்பி அனுப்பிச்சிட்டா. ஆனால் இங்கே வந்தாலும் அந்த கல்யாண பேச்சு விடுவாங்களான்னு தெரியல எங்கள் வீட்டில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட திறந்து சொல்லிடணும் அப்படின்னு இந்த கடிதத்தை நான் எழுதுகிறேன். உங்களுடைய அந்த புல்லாங்குழல் இசைக்கு வயலின் பக்கவாத்தியம், அந்த மாதிரி என்றைக்குமே நான் உங்களோட பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். விதி என்ன வச்சிருக்கோ இல்லை கடவுள் என்ன நினச்சிருக்காரோ எனக்கு தெரியாது. என்னடா அது ஒரு பொண்ணு இந்த மாதிரியெல்லாம் எழுதுறாளே அப்படின்னு தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. இதை பார்த்த உடனே தான் எவ்வளோ பெரிய முட்டாள்தனத்தை பண்ணோம் அப்படின்னு அவனுக்கு தோணித்து. அருண், என்ன சொல்ற நீ? இத்தனை வருஷமா இவன் ஏமாந்து போய் சுத்திந்தானா ரகு? அதாவது வித்யா, யாருக்கு எங்க முடிச்சு போட்டிருக்கோ அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. சரி, இதுக்கும் நீ கும்பகோணம் போனதுக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை, ரகு என்னை வந்து பார்த்தான். டேய், அன்னைக்கு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். பட் இனிமே வந்து அவ கல்யாணம் குழந்தை குட்டின்னு செட்டில் ஆயிருப்பா. இதுக்கு மேலே வந்து நான் அவளை போய் பார்த்து பழசெல்லாம் ஞாபகப்படுத்தி அது எனக்கு சரி வரல. நீ எனக்காக கும்பகோணம் போயிட்டு அவள் எங்கே இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அவள் சந்தோஷமாக இருக்கா அப்படின்றத மட்டும் கேட்டுன்னு வந்து என்கிட்ட சொன்னியானா நான் வரலடா, நான் மறுபடியும் அப்படியே நான் திரும்பி போயிடுறேன். ஏன்னா ஏதோ இங்கே ஒரு தடவை வந்ததுக்கே வந்து இவ்வளோ பெரிய ஷாக் எனக்கு. இதுக்கு மேலேயும் எந்த அதிர்ச்சியும் தாங்கிறதுக்கும் என் மனசுல சக்தி இல்லை, மற்றவாளுக்கு அதிர்ச்சி கொடுக்கறதுக்கும் நான் தயாராக இல்லை. அதனால இதை சொல்லியிருந்தா நானும் கூட வந்திருப்பேன்ல. ஆமாம், அப்படியே சொல்லியிருந்தா அவங்க ஆஃபீஸில் லீவு கொடுத்துருக்க போகிறானாக்கும். இதை மாதிரி வித்யா, ரகு சொன்ன உடனே எனக்கு வந்து ஆஃபீஸோ மற்ற பிரச்சனைகளோ எதுவுமே கண்ணுக்கு தெரியல. பாவம், 25 வருஷத்தை முட்டாள்தனமாக தொலைச்சிட்டு வந்திருக்கான். அட்லீஸ்ட் அவன் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி எதையாவது சொல்லணுமே அப்படின்றதுக்காக உடனே நான் கார் எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டேன். இன்ஃபேக்ட் அங்கே போயிட்டு தான் ஆஃபீஸ்க்கே ஃபோன் பண்ணி சொன்னேன், ஏ இது மாதிரி எமர்ஜென்சி, 10 நாள் 15 நாள் நான் வரமாட்டேன், என்ன வேணாலும் நீ ஏன் மேனேஜ் பண்ணிக்கோ அப்படின்ட்டேன். சரி, அந்த பொண்ணு சுதா பாத்தியா, அவகிட்ட போய் சொல்லிட்டியா இந்த மாதிரி வந்து இப்படி கேட்டுட்டு தான் ஓடி போயிட்டான் அப்படின்னு? ஐயோ பாவம், அந்த பாட்டு கல்யாணம் ஆகி எங்கேயோ செட்டில் ஆயிருந்திருப்பா, அவள் வாழ்க்கையில் போயிட்டு நீ ஏதாவது குழப்பிட்டு வந்துட்டியா? அவ வித்யாவுக்கு மண்டை பிடிச்சிரும் போல இருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, இவன் வாயே திறக்காம போய் படுத்துட்டான். அதுக்கப்புறம் சாயங்காலம் 5 மணிக்கு வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே போகிறது அப்படின்னா நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒரு கச்சேரி ஹாலுக்கு கூப்பிட்டு போனான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்க்ரீன் ஓப்பன் ஆன உடனே ஒரு புல்லாங்குழல் கான்செர்ட். மேடையில் இருக்கிறது யாருன்னு இவளுக்கு ஒன்றும் புரியலை. இவங்கிட்ட கேட்டால் இவனா பதிலே சொல்ல மாட்டேன்றான். அதுக்கப்புறமா ப்ரோக்ராம் முடிஞ்சு வந்த உடனே காரில் வந்த உடனே கேட்டான், முதல்ல நீங்கள் எனக்கு பதில் சொல்ல போறியா இல்லையா? நீங்கள் பதில் சொல்லாமல் நான் சாவியை கொடுக்க மாட்டேன், வண்டி எடுக்க முடியாதுன்றான். சொல்கிறம்மா, இப்போ ஒரு ஹோட்டலில் வந்து நம்ம புக் பண்ணியிருக்கோம், அங்கே போய் சாப்பிட்டுட்டே நான் சொல்கிறேன். ஐயோ அது வரைக்கும் கூட என்னால் தாங்க முடியாது, எங்கேயாவது 10 நிமிஷம் தான் வா அப்படின்ட்டு அங்கே ஹோட்டலுக்கு போகிறான். என்ன ஆச்சரியம், அங்கே மேலே அந்த புல்லாங்குழல் வாசித்தவனும் அந்த பக்கம் வயலின் வாசித்தவனும் 2 பேரும் அங்கே உக்காந்துன்னு இருக்கான். இப்போது அவன் வித்யா கிட்ட சொல்கிறான், meet my dearest friend Raghu. இது வித்யாக்கு என்ன சொல்லுதுன்னு புரியல. அப்படியே அவனை பார்த்து, you mean Sudha? அதே தான். அவளுக்கு நம்ப முடியல, சுதா கல்யாணம் ஆகி குழந்தையோட இருக்கான்னு நினச்சிருந்தா இப்போ இங்கே வந்திருக்காளே அப்படின்னும் போது அப்போது அவனே ஓப்பன் பண்ணிட்டான். இவன் எப்படி அந்த 25 வருஷமாக அந்த கோவிலில் மட்டுமே வாசிக்கிறதுன்னு இருந்தானோ அதே மாதிரி சுதாவும் அவள் வீட்டு பூஜை ரூமில் மட்டும்தான் வயலின் வாசிச்சுட்டு இருந்தான். ரகு இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லை அப்படின்னு அவள் முடிவு பண்ணிட்டான். அந்த இறைவன் யாருக்கு யாருன்னு முடிச்சு போட்டிருக்கானோ அதை யாராலையும் மாற்ற முடியாது.